NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக இருக்கும் நிகழ்ச்சி தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வும் மற்றும் யூனியனின் பொதுக்குழு கூட்டமும் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் லேப் பிரிவு தியேட்டரில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைவர் விஜயமுரளி தலைமையிலும் செயலாளர் ஆ ஜான், பொருளாளர் பி யுவராஜ் அவர்கள் முன்னிலையிலும் பொதுக்கூட்டமும் நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வில் செயலாளர் ஜான் வரவேற்று பேசினார். முந்தைய நிர்வாகத்தின் வரவு செலவு கணக்கிற்கு பொதுக்குழுவில் ஒப்புதல் பெறப்பட்டது. தலைவர் என் விஜயமுரளி அவர்கள் யூனியன் செயல்பாடுகள் குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தலைமையேற்று நடத்தும் கலைஞர் 100 விழாவில் பெப்சியில் உள்ள 23 சங்கங்களுடன் இணைந்து நமது யூனியனும் பணியாற்றுகிறது என்று பேசினார். பொருளாளர் பி யுவராஜ், செயலாளர் ஏ ஜான், துணைத் தலைவர்கள் பி கே சுந்தர், இணைச் செயலாளர்கள் வெங்கட், கே செல்வகுமார் மற்றும் கிளாமர் சத்யா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இயக்குனர் அமீர் அவர்கள் உறுப்பினர் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கினார். இந்த நிகழ்வில் இயக்குனர் அமீர் பேசும்போது, நான் திரைத்துறைக்கு வந்த காலத்திற்கு முன்பு இருந்த மூத்த உறுப்பினர்களும் இங்கே இருக்கிறார்கள். நான் திரையுலகில் நுழைந்த பிறகு என்னுடன் இணைந்து அந்த காலகட்டத்தில் பயணித்த உறுப்பினர்களும் இங்கு இருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட 70% பேரை எனக்கு நேரடியாகவே தெரியும். பள்ளி கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது மட்டும் தான் கொஞ்சம் குற்ற உணர்ச்சியுடன் இருப்பேன். ஏனென்றால் அது நான் படித்த இடம். நமக்கென ஒரு அடையாளம் வெளியில் தான் கிடைத்திருக்கிறதே தவிர பள்ளியில் கிடைத்தது கிடையாது. காரணம், நான் ஒன்றும் முதல் ரேங்க் மாணவனும் அல்ல. பத்திரிகையாளர் சங்கமும் பத்திரிகை மக்கள் தொடர்பாளர் யூனியனும் எனக்கு எப்போதும் குரு போன்றவர்கள் தான். என்னை போன்றவர்களை சமூகத்திற்கு அடையாளம் காட்டியவர்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. டைமண்ட் பாபு, விஜயமுரளி போன்ற மூத்த உறுப்பினர்கள் என் போன்றவர்களின் கைகளில் இருந்து அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டதற்கு நான் தான் நன்றி சொல்ல வேண்டும். இதன் மூலம் என்னை நீங்கள் தான் கௌரவப்படுத்தியிருக்கிறீர்கள். அதனால் இதை என்னுடைய கடமையாக நினைக்கிறேன். புகைப்படம் எடுக்கும் சமயத்தில் அப்படியே இருங்கள் என புகைப்படக்காரர்கள் கூறியதும் நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம் என உங்கள் தலைவர் விஜயமுரளி கூறினார். அதில் 1000 அர்த்தங்கள் உண்டு. நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம், வருபவர்கள் தான் மேலே ஏறி போய் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அர்த்தம் ஒன்று. அது அப்படியே தான் இருக்கும். காரணம், நாம தேர்ந்தெடுத்த துறை, தயாரிப்பாளர், இயக்குனர், பத்திரிகையாளர் என மக்கள் தொடர்பாளர் என எல்லாமே நாம் தேர்ந்தெடுத்தது தான். இந்த துறை அனைவரும் சேர்ந்து வேலை செய்யும் துறையாக இருந்தாலும் மக்களிடத்தில் செல்லும் போது நடிகர்களுக்கு தான் முன்னுரிமை. ஏனென்றால் தங்களுடைய கவலையை மறந்து திரையரங்குகளுக்கு வந்து ரசிகர்கள் படம் பார்க்கிறார்கள் என்றால் தங்களது ஆதர்ச நாயகர்கள் அல்லது நாயகிகளுக்காக தான் எந்த துறையில் இருந்தாலும் ஆத்ம திருப்தியுடன் தான் வேலை செய்கிறோம். நம்மை பலர் கடந்து சென்றாலும் அவர்கள் நம்மால் உருவாக்கப்பட்டவர்கள் என்கிற ஆத்ம திருப்தி தான் கடைசி வரை கூட வருமே தவிர பணமும் புகழும் அல்ல. நம் முன்னால் செல்வதற்கு பல பல பாதைகள் இருக்கின்றன. எதில் செல்ல போகிறோம் என்பதை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோம். இப்படி தேர்ந்தெடுத்த இந்த பாதையில் ஒருவரை கேலி செய்து மேலே ஒருவரை காலி செய்து மேலே போவது என்பது ஏற்புடையதல்ல. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, இன்னொருவருடைய வாய்ப்பை தட்டி பறிப்பது கூடாது. அது போன்ற சில செய்திகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படியே உங்களுக்கு அது நடந்தால் கூட அது ஒரு முறை தான் நடக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் திறமை தான் ஜெயிக்க வேண்டும். நான் முதல் படம் பண்ணும்போது டைமண்ட் பாபு சாரிடம் பேசியிருக்கிறேன். அப்போது ஒரு புது பட இயக்குனர் என்ன என நினைக்காமல் என்னிடம் எப்படி பேசினாரோ இப்போதும் அதே போலதான் இருக்கிறார். இந்த இடத்திற்கு அவரை கொண்டு வந்து நிறுத்தியது அவரது அணுகுமுறைதான். தனது தொழில் மீது அவர் வைத்திருந்த பக்தியும் நம்பிக்கையும் தான். அப்படி இல்லாமல் குறுக்கு வழியில் செல்லலாம் என நினைத்தால் அது உடனடி சந்தோஷமாக இருக்குமே தவிர நிரந்தர சந்தோஷமாக இருக்காது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மற்றபடி இந்த யூனியன் சிறப்பாக செயல்பட எல்லா காலகட்டத்திலும் உங்களுடன் நான் உறுதுணையாக இருப்பேன். அதனால் நீங்கள் எந்த நிகழ்ச்சி எந்த தேவை என்றாலும் என்னை அணுகலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன், விடைபெறுகிறேன் என்று சொன்னார். உண்மையிலே அவர் அனைத்து உறுப்பினர்களும் அவருக்கு நன்றி சொல்லி, உண்மையிலே அவர் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு அவர் ஒரு போராளி. திரைத்துறையில் எந்த பிரச்சனை நடந்தாலும் முன்னின்று ஒரு போராட்டம் நடத்தி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு முன் வந்து நிற்கிறார். அது இயக்குனர் சங்கமாக இருந்தாலும், தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும், நடிகர் சங்கமாக இருந்தாலும், யார் பத்திரிகையாளர் பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னு நிற்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். இப்படிப்பட்டவர் தான் இண்டஸ்ட்ரிக்கு தேவை, நமக்கும் தேவை. அதனால தான் அவரை தேர்ந்தெடுத்து இவ்வளோ பேர் நமக்கு எல்லாருமே அறிமுகமானவங்க பழக்கமானவங்களாக இருந்தாலும் நம்ம அமீர் தேர்ந்தெடுத்து அந்த இயக்குனரை வர வச்சு அவர் மூலம் நம்ம அந்த அடையாள அட்டையை பெறுவதில் உண்மையிலே பெருமிதம் கொள்கிறோம் என்றுதான் நம்முடைய உறுப்பினர் அனைவரும் தெரிவித்தார்கள். விழாவின் இறுதியில் பொருளாளர் பி யுவராஜ் அவர்கள் நன்றி கூறினார். விழா மிக சிறப்பாக நடந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவிற்கு இடம் தந்த, இலவசமாக இடம் தந்த பிரசாத் லேப் நிர்வாகத்திற்கும், அப்புறம் மற்றபடி பேனர்லேருந்து எல்லாமே அவர் மைக்கிலேருந்து சவுண்ட்லேருந்து எல்லாமே கொடுத்த ராஜேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே யூனியன் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. உறுப்பினர்கள் பெரும்பாலான உறுப்பினர்கள் அனைவருமே உண்மையிலேயே சிறப்பாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேற ஒரு நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன்.